மீனா என்ன பண்ற? வேலை பார்த்துட்டு இருக்கியா?
வேலை பார்க்கல, விளையாண்டுட்டு இருக்கேன்.
என்ன மீனா, காலையில நல்ல மூட்ல இருக்க போல. வேலை பக்கியான்னு கேட்டா காமெடி கிமெடி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. என்னாச்சு? குஷி பட ஜோதிகா மூஞ்சி மாதிரி இருந்தது. நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சந்திரமுகில வர ஜோதிகா மூஞ்சி மாதிரி மாறிட்டு.
ஏங்க என்ன காலையில நேரம் போகலையா? வீட்டுல அத்தனை பேர் இருக்காங்க, என்கிட்ட வந்து வம்பிழுத்துட்டு இருக்கீங்க. வேலை ஆயிரம் வேலை கிடக்குது, உட்காந்து வம்பிழுத்துக்கிட்டு. இந்த பாருங்க, இவ்வளவு நாளும் புருஷனாச்சே கொஞ்சம் மரியாதை கொடுக்கணுமே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது வாயில கொடுத்து வாங்கிட்டு வாங்கி ஏதாவது வருது பாருங்க வாயில.
என்ன மீனா இப்ப எது கோவப்படுத? எல்லாரும் அவங்க உங்க ரூம்ல இருக்காங்க, நம்ம பொண்டாட்டிய காணமேனு நான் பாசத்துல ஓடி வந்தா அது ஒரு தப்பா?
உங்க குடும்பத்து பாசம் தான் எனக்கு நல்லா தெரியுமே. யாரையாவது தலையில தூக்கி வச்சு கொண்டாடினா அவ உயிரை எடுத்துட வேண்டியது. எவ்வளவு அடுப்படிக்குள்ள நுழைஞ்சிடக்கூடாது. காலையில காஃபில இருந்து நைட்டு பாத்திரத்தை அலசி கவுத்துற வரைக்கும் அவ தலையில போட்டு கவுத்திருப்பிய.
என்ன மீனா, நீ தானே எங்க அம்மாக்கு அப்புறம் எங்க அம்மா மாதிரியே ஆகணும்னு ஆசைப்பட்ட. நீ தானே வேணும்னு வேலைக்கு போகாம ஆபீஸ்க்கு போகாம வீட்டுல உட்காந்து எங்க அம்மா மாதிரி எல்லாரையும் பொறுப்பை பாத்துக்கிட்டு இருக்க. இந்த வீட்லயே சுறுசுறுப்பான ஆள்னா என் பொண்டாட்டி தான்.
என்ன என்னன்னு கேட்க, உங்க கண்ணுக்கு என்ன பார்த்தா லூசு கூமட்ட மாதிரி இருக்கா கேட்க. ஞாயிற்றுக்கிழமையா எல்லாரும் ரெஸ்ட் எடுப்பாவலாம், ஞாயிற்றுக்கிழமை வாய்க்கு ருசியா ஆக்கி போடணுமா? மத்த நாள்ல உங்க அம்மா என்னடான்னா எல்லாரும் ஆபீஸ்க்கு போறாவ, மத்தியானம் சாப்பிட வரும்போது வாய்க்கு ருசியா இருக்கணும் மீனா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா சமைக்கணும், ஒரு நாளைக்கு வச்சது இன்னொரு நாளைக்கு வைக்க கூடாது, ஆயிரம் வியாக்கியானம் பேசி அந்த வேலை இந்த வேலை எல்லா வேலையும் தலையில வச்சுட்டு போயிருந்தாவே. இன்னைக்காவது ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வீட்டுல இருக்காவே, ஏதாவது பண்டம் போடலாம், பலகாரம் போடலாம், முந்திரி கொத்து போடலாம், அதை போடலாம், இதை போடலாம், உளுந்தங்களி வெந்தயக்களி கலக்கி நாறிடாது.
இப்போ உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணா சொல்லு, மாமா எல்லா ஹெல்ப்பையும் பண்ணி கொடுத்துட்டு போறேன்.
இந்த குடும்பத்துக்கு நாயா பேயா உழைக்க யாரு கண்ணுக்காவது என் அருமை தெரியுதா? காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் உங்க அம்மா கமாண்ட் மேல கமாண்ட், கமாண்ட் மேல கமாண்ட், அதை பண்ணு இதை பண்ணு, அதை பண்ணிட்டியா இதை பண்ணிட்டியா ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்காவே. இவளுக்கு டயர்டா இருக்குமே. சாயங்காலம் கொஞ்ச நேரம் தூங்க போனா எழுப்பி மீனா தூங்கிட்டியா, அதான் ஆளை காணுமே பார்த்தேங்கிறாவே. எந்திரிச்சு உட்காந்தா சரி எந்திரிச்சது எந்திரிச்சல டீ போட்டு வச்சிருக்காங்க. சரி காலையில மொத்தமா டீ போட்டு வைக்கலான்னு பார்த்தா ஒரு நேரத்துல போட்ட டீ இன்னொரு தடவை சூடு பண்ணா அது நல்லா இருக்காதுமா, அப்பப்ப போட்டாதான் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பிடிக்குங்காவே. நான் எப்படி இருந்தவா தெரியுமா? நான் எப்படி ஷாப்பிங்கும் கையுமா சேலையும் மேக்கப் ஐட்டமா சுத்திக்கிட்டு இருந்தவளை தூக்கி அடுப்படியில போட்டு ஐயோ ஒரு நல்ல சேலை கூட என்னால கட்ட முடியல. நல்ல சேலையை விடுங்க, நான் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு யோசிக்க கூட முடியல. ஐயோ கடவுளே, எனக்கு வந்த விதியா? கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா வீட்டுல காசு பணம் கம்மியா இருந்தாலும் கடையும் வீடுமா இருப்பேன். எல்லாரும் எந்த பணக்கார வீட்டுல பிறக்க வேண்டியவளோ இந்த வீட்டுல மாறி பிறந்துட்டா என்ன அழகா இருக்கா, என்ன டீசெண்டா இருக்கா, என்ன மினுக்கிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு எப்படி பேசுவா தெரியுமா?
என்னது உங்க ஊர்ல மினுக்கிட்டு இருக்கேனாங்களா? ஏண்டி இதுக்கு நல்ல அர்த்தம் கிடையாதே.
இவ்வளவு நேரம் சொன்னனே அதெல்லாம் உங்க காத்துல விழல. இந்த மினுக்கிக்கிட்டு இருக்கேன்னு சொன்ன வார்த்தை மட்டும் உங்க காத்துல விழுந்திருக்கு, அப்படித்தானே?
யாருக்கு என்ன வார்த்தை தேவையோ அந்த வார்த்தை தான் காத்துல விழும். கோவப்படாத மீனா, எதுக்கு முறைச்சு பார்த்துட்டு இருக்க? இங்க பாரு மீனா குட்டி, நீ கிச்சன்ல இருக்கும்போதுதான் இன்னும் அழகா இருக்கு. சமைச்சு அந்த வியர்வைய அழுக்குமா வருவா பாரு. ஒரு கடின உழைப்பாளிக்கு நீ தான் எடுத்துக்காட்டு, ஒரு தாய்க்கு ஒரு தாரத்துக்கு நீ தான் எடுத்துக்காட்டு. நீ எல்லாருக்கும் அம்மா ஸ்தானத்துல இருந்து சாப்பாடு பண்ற. சாப்பாடு பண்றது ஒண்ணும் தாழ்ந்த வேலை இல்ல, உலகத்திலேயே சிறந்த வேலை சமைக்கிறது தான்.
போதும் போதும். அப்ப நாளைல இருந்து ஆபீஸ் போறதை விட்டுட்டு வீட்டுல இருந்து சமைங்க.
என்ன மீனா, சமைக்க தெரிஞ்சா நான் கண்டிப்பா சமைக்கத்தான் செய்வேன் பாத்துக்கோ. நான் சமைச்சிருவேன். ஆனா நீ சாப்பிட்டுருவியா?
முந்தியா பரவாயில்ல, இன்னும் மார்கழி மாசம் வரப்போகுது. வரப்போதா வந்துட்டு அதான் தேதி இன்னைக்கு 19 ஆக போகுது. 19 தானே, 18 18. அப்ப இன்னைக்கு மார்கழி மாசம் வந்திருக்கும். 15 தேதி 16 தேதி பிறந்திருக்குமே. குளிர் போட்டு ஆட்டு ஆட்டு நாட்டுது. ஒரு ஆளு கிச்சனுக்குள்ள வரவளா? உங்க அம்மா வேற வேலைக்காரங்களை கிச்சனுக்குள்ள விடக்கூடாதுமா, அவங்க வேலைக்கு சம்பளத்துக்கு வேலை பாப்பாவ. நம்ம குடும்பத்து மேல அக்கறை அன்பு இருக்கிறவங்க சமைச்சாதான் சாப்பாடு நல்லா இருக்குமா. அப்ப ஹோட்டல்ல எல்லாம் என் சாப்பாடு நல்லா இருக்கு?
என்ன மீனா, வாய்க்குள்ளேயே எதையோ போட்டு முணங்கிட்டு கிடக்க? நான் இங்கதான் நிக்கிறேன். அதுவும் ஆசை புருஷன், அருமை புருஷன், அன்பான புருஷன் என்கிட்ட சொல்லு மீனா.
எங்க இந்த குளிருக்குள்ள என்னால வேலை பார்க்க முடியாது. எம்மா என்ன குளிர் குளிருது எப்பா.
என்ன மீனா, இன்னும் குளிர ஆரம்பிக்க கூட இல்ல, அதுக்குள்ள குளிருதுங்கிற?
குளிரல, சும்மா கிண்டலுக்கு சொல்றேன், கிண்டலுக்கு. இந்த இருமல் வேற, நானும் இருமி இருமி காட்டுறேன். யாராவது போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்றாங்களா? என்னாச்சு மீனா? குளிர்தாமா? இல்ல குளிர்லாம் இல்ல, ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சுது. அதான் ஏதாவது வேலை செய்யாம இருக்கமான்னு பாத்துட்டு போவோமேன்னு வந்தேன். என்ன மீனா இதெல்லாம் கேட்கணுமா? நீ என்ன இன்னைக்கா கல்யாணம் நடந்து வந்திருக்க? சாயங்காலம் நேரம் ஆயிட்டு டீ வைக்கணும், ஸ்நாக்ஸ் பண்ணணும், அப்படியே நைட்டுக்கு டின்னருக்கு ரெடி பண்ணணும். ஆதிய அந்த பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ண சொன்னேன், க்ளீன் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கேன். சாயங்காலத்துல தான் நம்ம வீட்டுல வேலை நிறைய இருக்கும். அத்தை, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுல இருக்கும் போதெல்லாம் சாயங்காலம் நாங்க எந்த வேலையும் பார்க்க மாட்டோம். காலையில அம்மா டீ வைக்கும் போதே சேர்த்து டீ வச்சிருவாங்க, இருத்தும் வச்சிருவாங்க. லைட்டா சூடு பண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருவோம். வீட்டுல சிப்ஸ் இருக்கோ இல்ல முறுக்கு இருக்கோ ஏதோ எடுத்துக்கிடுவோம். பக்கத்து வீட்டுல இருந்து அத்தை பாட்டி யாராவது வருவாங்க, அவங்ககிட்ட பேசிட்டு வச்சுட்டு இல்லைன்னா சாயங்காலம் மேடையில உட்காந்துக்கிட்டு அப்படியே நேரம் போயிரும். ஆனா நம்ம வீட்டுல அப்படியெல்லாம் இல்ல. என்னத்த? இல்லம்மா, நம்ம வீட்டுக்கு யாராவது வந்துகிட்டே தான் இருப்பாங்க. இப்ப இந்த குளிர்காலத்துல யார் வீட்டை விட்டு வெளியே வர பாக்கா, எல்லாம் வீட்டுக்குள்ளேயே தான் முடங்கி கிடக்காக. சரி அத்தை, என்ன சாப்பாடு பண்ணணும் நைட்டுக்கு? என்னம்மா இப்பதான் வீட்டு பொறுப்பை ஏத்துக்கிட்ட மாதிரி சொல்ற? ஒரு மாசமா வீட்டு பொறுப்பை ஏத்துக்கிட்டாச்சு. நீ கல்யாணம் பண்ணி வந்து 10 வருஷத்துக்கு மேல ஆகுது. நம்ம வீட்டுல என்ன சாப்பிடுவாங்கன்னு உனக்கு தெரியாதா? இன்னமும் நீ இப்படியே என்ன கேட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சரி அத்தை, புரிஞ்சிருச்சு. நான் போயிட்டு டின்னருக்கு ரெடி பண்றேன். இந்த பாருமீனா, அதுக்கு முன்னாடி டீயை வச்சிருன்னு, அவசரமா வைக்காத, கொஞ்சம் சிம்லயே இருக்கட்டும். பொறுமையா கொதிச்சாதான் நல்லா இருக்கும். வேகமா கொதிக்கணும், டீ தூளை நிறைய போட்டுறாத, அது நல்லாவே இருக்காது, கசந்து ஒரு மாதிரி இந்த மாதிரி இருக்கும். அப்படியே சைட்ல இந்த உருளைக்கிழங்கு போண்டா போட்டுருன்னு சூடா போட்டுட்டு ஒரு சத்தம் கூட நான் வந்து எல்லாரும் எடுத்துக்கிட்ட சொல்றேன். ஆதி தொடச்சிருப்பான்னு நினைக்கேன். ஆமாத்த, ரொம்ப பாவம் ஆதி, பூஜை ரொம்ப கிளீன் பண்ண கொடுத்துருக்கீங்க, அது எவ்வளவு பெரிய வேலை. ஆதிங்கிறதுனால பாக்கா, வேற யாருன்னா இந்த உலகத்துல எந்த மருமகளாலையும் அதை பண்ணிட முடியாது. இருந்திருந்தும் பூஜை ரூம் கிளீன் பண்ணதை கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா? அவ மேல உங்களுக்கு ரொம்ப பாசம். என்னம்மா ஏதாவது சொன்னியா? இல்லத்த, டீ போட்டுட்டு உருளைக்கிழங்கு போண்டா போட்டுட்டு ஆதிக்கு பூஜை ரூம்லயே போய் காஃபி கொடுத்துருந்தேன்னு சொன்னேன். வேண்டாமா, ஒவ்வொருத்தருக்கா நீ எத்தனை இடம் ஏறி ஏறி இறங்குவ. ஒண்ணு பண்ணு, நீ போட்டுட்டு ஒரு சத்தம் கொடு, நான் ஆதி வந்து வாங்கிக்கிட்டு சொல்றேன். அவ வாங்கிட்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துக்கிடுவா. பாவம், நீயே ஒத்தால எவ்வளவு வேலை பாப்ப. ஆமாத்த, இந்த டீ போடுறது, இந்த உருளைக்கிழங்கு போண்டா போடுறது, நைட்டு டின்னர் பண்றது, பாத்திரம் அலசுறது, துணி அலசுறது, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ரொம்ப கஷ்டமான பூஜை ரூம் கிளீன் பண்றது, நான் போட்ட டீ எடுத்துட்டு போய் கொடுக்கறது, போண்டா போய் கொடுக்கறது, ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரி எழுதி கொடுத்தா அதையும் வாங்கிக்கிறது, இந்த மாதிரி கஷ்டமான வேலையை உங்க சின்ன மருமகளுக்கு கொடுங்க.
என்ன ஆதி, முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சதுக்கா. இந்த அந்த பழைய திரியை மட்டும் கொண்டு போய் அங்க வைக்கணும், அவ்வளவுதான்.
பூ எப்ப வந்தது?
பூவு சரம் எல்லாம் அந்த பூக்காரக்கா இப்பதான் கொண்டு வந்தாக்கா. நீ என்ன பண்ணிட்டு இருக்கக்கா? வேலை முடிஞ்சுதா?
அதுக்குள்ள எப்படி முடியும்? உனக்கு கொடுத்தது பூஜை ரூம் க்ளீன் பண்றது ஈஸியா முடிச்சுட்டு. எனக்கு அப்படியா போய் டீ வைக்கணுமா, உருளைக்கிழங்கு பக்கோடா போடணுமா, அப்புறம் வெங்காய பஜ்ஜி வேற போடணுமா?
அக்கா நான் வேணா ஹெல்ப்புக்கு வரட்டுமா?
இது எல்லாத்தையும் நீ பார்க்க போறியா? நீ எதுக்கு? அத்தை என்னதானே பார்க்க சொன்னாங்க.
இருக்கட்டும்க்கா, நான் பண்றேன். உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கும் வெங்காய பக்கோடாக்கும் ஒரே மாவு தானேக்கா. ஜஸ்ட் டீ வைக்கணும் அவ்வளவுதானே. ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டே வேலையை பார்த்து முடிச்சிடுவேன். நீ வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு.
சரி ஆதி, நீ இப்படி கெஞ்சி கேக்குறதுனால நான் ஓகேன்னு சொல்றேன். எனக்கும் என் ரூம்ல கொஞ்சம் வேலை இருக்கு. நீ இதை முடிச்சுட்டு டின்னருக்கு கொஞ்சம் காய் மட்டும் நறுக்கி வச்சிடுறியா?
என்னாச்சுக்கா, சளி பிடிச்சிருக்கா?
ஆமா ஆதி, இருமல் வந்துகிட்டே இருக்கு. சளியெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஆனா ஜஸ்ட் ஒரு வரட்டு இருமல் தான்.
நான் மெடிசன் எழுதி தரட்டுமா?
இல்லடி, அதெல்லாம் வேணாம். சும்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் டேப்லெட் போட்டா அப்புறம் அவசரத்துக்கு போறப்ப உடம்பு உணர்த்தி ஏத்துக்கிடாது. பின்ன ஹை டோஸ் தான் வாங்கி போடணும்.
சரிக்கா, ரொம்ப முடியலன்னா சொல்லு, அப்புறம் மெடிசன் எடுத்துக்க. பின்ன அதிகமாயிடாம நைட்டு தூங்கவே முடியாது. சரிக்கா, நான் போய் டீ வைக்கிறேன். நீ போய் ஒரு ரூம்ல ஏதோ வேலை இருக்கு, நீ அதை பாரு.
என்னாச்சு மீனா, எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க?
என்னத்த சொல்லுங்க, எனக்கு காலையில இருந்து வேலை பார்த்து வேலை பார்த்து இடுப்பெல்லாம் வலிக்கி, காலை முட்டியெல்லாம் வலிக்கி, உட்காரு உட்காருன்னு என் காலு கெஞ்சது. ஆனா ரூமை கிளீன் பண்ணு கிளீன் பண்ணுன்னு என் மண்டை சொல்லுது. என்ன செய்யனே தெரியல. கிடைச்ச கொஞ்ச நேரத்துல இங்க வந்திருக்கேன். மறுபடியும் ஏதாவது வேலை வந்துடும். என்ன செய்யனே தெரியாம முழிச்சுக்கிட்டு கிடக்கேன். காலையில இருந்து வேலை பார்த்து வேலை பார்த்து மீனா கொஞ்ச நேரம் என்ன விடுன்னு என் உடம்பு என்கிட்ட கெஞ்சது.
சரி மீனா, உனக்கு உடம்பு முடியலன்னா எதுக்கு கஷ்டப்பட்டு வேலை பார்க்க? ரெஸ்ட் எடுமா. இது என்ன ஆபீஸா? வேலை பார்த்தே ஆகணுங்கிற கட்டாயம் என்ன?
அது சரி, உங்களுக்கு என்ன, நீங்க சொல்லிட்டீங்க. வீட்டு வேலை யார் பாப்பா? இந்த ரூமை யார் கிளீன் பண்ணுவா? யாராவது உள்ள வந்தா இந்த வீட்டை பார்த்தா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
விடு மீனா, இன்னைக்கு முடியலன்னா நாளைக்கு பண்ணு, அவ்வளவுதானே.
பாத்தீங்களா, எனக்கு முடியலங்க. அப்பவாவது நான் கிளீன் பண்றேன் மீனான்னு சொல்றீங்களா? இன்னைக்கு பண்ணலன்னா நாளைக்கு பண்ணணுமா? நாளைக்கும் நான் தானே பண்ணணும். நாளைக்கும் இவ்வளவு வேலை இருக்கும், நாளைக்கும் இடுப்பு வலிக்கும், நாளைக்கும் காலு வலிக்கும், நாளைக்கும் வயிறு வலிக்கும், நாளைக்கும் தலை வலிக்கும். அவ்வளவுதானே, நீ ரெஸ்ட் எடு, நான் ரூமை கிளீன் பண்றேன், போதுமா? ஏங்க நீங்க ரூமை கிளீன் பண்ண போறீங்களா? வேண்டாம் வேண்டாம், அது நல்லா இருக்காது. என்ன மீனா, இந்த ரூம் என்னோட ரூமும் தானே, நான் கிளீன் பண்றதுல என்ன இருக்கு? எனக்கு உடம்பு சரியில்லைனா நீ என்ன பாத்துக்க மாட்டியா? அதே மாதிரிதான். அப்படி எங்க சொல்றீங்க? அது என்னவோ உண்மைதான், அது என்னவோ சத்தியமான வார்த்தை தான். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் உங்களை விட்டுருவேனா? உங்களை தாங்கி பிடிச்சிட மாட்டேன். நான் சொல்ல சொல்ல கேட்காம வீடு பெருக்கிறேங்க, ரூம்ல இருக்கிற ஒட்டடையெல்லாம் அடிக்கிறேங்க, மேட்டெல்லாம் தூக்கி போட்டு அலசிட்டு வரேங்க, இது எல்லாத்தையும் யாருக்கும் தெரியாம பண்றேங்க. நான் சொன்னா நீங்க கேட்கவா போறீங்க? உங்க இஷ்டங்க. சரி மீனா, நீ ரெஸ்ட் எடு, நான் போய் வேலையை பாக்குறேன். ஆ சரிங்க. ரொம்ப அப்பாவி, நல்ல மனுஷன்.
இப்ப எதுக்கு அம்மா கூப்பிடுதாங்க? ஆ சொல்லுமா. மீனா, வேலை பார்த்துட்டு இருக்கியாமா? இல்லம்மா, குளிர் போட்டு ஆட்டுது, என்ன வேலை பார்க்க, ரூம்ல தான் இருக்கேன். நினைச்சேன் குளிர்காலம் வந்தாலே வீட்டுல நீ ஒண்ணு ஒரு வேலை தொட்டு பறிக்க மாட்டேன், அங்க போய் என்ன செய்தியோ நினைச்சேன், அங்கேயும் அப்படித்தானா? அம்மா, நேத்து ஒரு மாதிரி, இன்னைக்கு ஒரு மாதிரி, நாளைக்கு ஒரு மாதிரி மாறுற ஆளு இந்த மீனா இல்லம்மா. எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். அதுக்கு தாண்டி ஃபோன் பண்ணேன். உன் பாட்டுக்கு குளிர்ந்து குளிர்ந்துன்னு ரூம்ல உட்காந்துறாத, தங்கச்சி ஒத்தியில வேலை பார்த்துட்டு இருப்பா, போ போய் அவளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. என்னம்மா, அவளுக்கு குளிர்னா ஒரு பிரச்சனையும் இல்ல, அவ வேலை பாக்குறா, எனக்கு குளிர் செட் ஆகல, என்னால வேலை பார்க்க முடியாதுப்பா. இந்த பாருடி, நீ எல்லாம் வேற மாமியார்ட்ட போய் கெட்டு சீரழிஞ்சிட்டு இருக்கணும். உன் நல்ல நேரமோ உன் மாமியாரோட கெட்ட நேரமோ, நீ அவங்க வீட்டுக்கு மூத்த மருமகளா போயிருக்க. இன்னும் உன்னோட நல்ல நேரம் உன் தங்கச்சியை ஓரகத்தியா வந்துட்டா. நீ இதுக்கு சந்தோஷப்பட்டு இருக்கிற வேலையை பாதி பாதியா செய்ய மாட்டாம உட்காந்து எல்லா வேலையும் அவங்க தலையில கட்டிக்கிட்டு இருக்காத.
மா, என்னை பத்தி என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் வேலை பார்க்கலனா இந்த வீட்டுல எந்த வேலையும் நடக்காது அப்படியே கிடக்குன்னு நினைச்சியா? நான் யாரு? நான் வள்ளியோட மகா. இங்க பாரு, காஃபி பக்கடை போட சொன்னாவ, அந்த வேலையை தூக்கி ஆதிட்ட கொடுத்துட்டேன். ரூமை கிளீன் பண்ற வேலையை தூக்கி உன் மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துட்டேன். மேட்டு முதற்கொண்டு அந்த மனுஷன் நான் அலசி போட்டிருந்தேன் மீனா, நீ உட்காருன்னு சொல்லிட்டாரு.
ஏய் அடியே, இந்த நாடகம்னா எத்தனை நாளைக்குடி? ஒழுங்கு மரியாதை பாய்கையில சுருட்டி வச்சுட்டு வேலை பார்க்குற வழியை பாரு. இல்லைன்னா உன் மாமியார் பின்ன என்னை தான் பேசுவா. பொம்பளை பிள்ளை என்ன வளர்த்து வச்சிருக்கா பாரு, இவ வளர்த்த லட்சணத்தை பாரு, வளர்த்து வச்சிருக்க லட்சணத்துக்கு வாய் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கண்ட மாதிரி பேசுவாடி.
மா, அதை எப்படிமா சொல்லுவாங்க? எனக்கு குளிர் வந்ததுனால வேலை பார்க்க முடியல, மத்த நேரம் எல்லாம் நல்லா தானே வேலை பார்க்கறேன். சொல்லிருவாங்களா? சொல்ல விட்டுருவாளா அந்த மீனா?